ஒரு தொழிலை செய்யணும்னு நினைக்கிறேல்ல, அனலைஸ் பண்ணு. ஒரு போர்ல ஜெயிக்கணும்னு நினைக்கிறேல்ல, அனலைஸ் பண்ணு, ஆராய்ச்சி பண்ணு. ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஆராய்ச்சி பண்ணு. தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்றோமா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன, எது சிலபஸ் என்ன, ஏற்கனவே பாஸ் பண்ணவங்க என்ன சொல்றாங்க, நம்ம கையில இருக்கிற புக்கு சிலபஸ் கவர் ஆகுதா கவர் ஆகலையா, பழைய கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிக்கிறோமா, டெஸ்ட் எழுதி பார்த்து சரியான முறையில போறோமா, பொருள் கருவி காலம் வினை இடம், வினை வழி என்ன, தன் வழி என்ன, மாற்றான் வழி என்ன, துணை வழி என்ன, எவ்வளவு மார்க் எடுக்கணும், எவ்வளவு காலம் இருக்கு, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணு. எண்ணி துணிக கருமம். இப்படி நீ அனலைஸ் பண்ணும்போது உனக்கு ஒரு பயம் வரும், ஐயோ அப்ப ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் 8 மணி நேரம் படிக்கணுமே, நான் படிச்சிருவேனான்னு. பயப்படாத, துணி அப்படிங்கிறாரு. அவர் ரொம்ப பிடிச்சதே என்ன துணி அப்படிங்கிறாரு பாருங்க. எண்ணி துணிக கருமம் அப்படிங்கிறாரு. ஆராய்ந்து துணிந்து செய் அந்த செயலை. ஏன்னா ஆராயும் போது பயம் வரும், வெற்றி கிடைக்கலாம், தோல்வி கிடைக்கலாம், நன்மை வரலாம், தீமை வரலாம். ஆனா அதுக்காக ஆராயாம விட்டுறாது. நிறைய பேர் என்ன தெரியுமா செய்யறாங்க, ஒரு பழைய கொஸ்டின் போட்டு பாருன்னா கூட எனக்கு தான் ஒண்ணுமே தெரியாதுன்னு போட்டு பார்க்க மாட்டாங்க. ஒரு டெஸ்ட் எழுதி பாருன்னா கூட எழுதி பார்க்க மாட்டேன்றாங்க. பயம் பயம் பயம், மார்க் வராதுன்னு பரீட்சைக்கு வர மாட்டான், பயம். பரீட்சை எழுது, அப்புறம் துணி, கவலைப்படாத. பரீட்சை எழுதும் போதுதான் என்ன தப்பு பண்றேன்னு தெரியும். 2 மார்க் தான் வருது 200க்கு, don't worry, 100 நாள் கண்டினியூவா எழுது, மார்க் கூடாமலா போயிடும். அயராத உழைப்பு உன் கையில இருக்கா, தளராத நெஞ்சுறுதி இருக்கா, வெற்றி கிடைக்காமலா போயிடும், படி பாத்துக்கலாம். சோ இப்ப எண்ணி துணிக கருமம், எந்த ஒரு காரியத்தையும் ஆராய்ந்து துணிஞ்சு செய் அந்த காரியத்தை. ஏன் ஆராயும் போது பயம் வரும், பயப்படாத, துணிஞ்சு செய். அதனாலதான் எண்ணி படிக்கணும்ன்ற எண்ணம் இருக்கு, ஆனா அதை செயல்படுத்த முடியல அப்படின்னு கேக்குறாங்க. எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை அதுதான். எண்ணம் இருக்கும், ஒரு சிலருக்கு எண்ணமே இல்லாம இருக்கும். உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெரின் அப்படிங்கிறாரு இல்லையா. எண்ணம் இருக்கும், அந்த எண்ணத்தை மறக்காம அதை செயலா மாத்துறதுக்கு யார் ட்ரை பண்ணிட்டே இருக்காங்களோ, அப்படி ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது ரிசல்ட் போதுமானதா கிடைக்காம இருக்கும், ஓரளவுக்கு தான் கிடைச்சிருக்கும். இருந்தாலும் அந்த முயற்சியை யார் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்களோ அவங்க நிச்சயமா சக்சஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லா மனிதர்களும் இதே போல ஒரு காரியத்தை செய்ய கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்களே தவிர நோ ஒன் இங்க பெர்ஃபெக்ட் கிடையாது, எல்லாருமே பெர்ஃபெக்ட் கிடையாது. எல்லாரும் உங்களை போலவே கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருப்பாங்க, பயந்துட்டு இருப்பாங்க, ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லாம இருப்பாங்க, யாராவது அவங்களை ஊக்கப்படுத்த வேண்டியது இருக்கும், கண்டினியூவா படிக்க முடியாது, நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியில படிப்பாங்க. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இங்க போட்டி கடவுளுக்கோ உங்களுக்கோ கிடையாது, Tnpsc க்கும் உங்களுக்கும் கிடையாது, TNUSRB உங்களுக்கும் கிடையாது. போட்டி உங்களை போலவே கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய ஒரு பையனுக்கும் உங்களுக்கும் தான். அவர் அதை செய்யறாரு. அவர் காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கிறார், நீ எந்திரிக்கல, அப்ப அவர் ஜெயிக்க தானே செய்வாரு. அவ்வளவுதான். இதுதான் போட்டி. நம்மளை போல இருக்கக்கூடிய ஒரு ஹியூமன் பீயிங், நம்ம எப்படி கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய ஒருத்தருக்கு தான் அவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில நம்ம படிக்க முடியலன்னு புலம்புறோம், அவர் செய்யறாரு. அவர் நீங்க காரணம் சொல்றீங்க, அவர் காரணம் சொல்லல. இது ரெண்டு தான் வித்தியாசமே தவிர மற்றபடி இறைவன் வந்து எல்லாரையும் ரொம்ப ஃப்ரீ மைண்டாலாம் படைக்கல. உனக்கு எந்த கஷ்டமே கிடையாது, பண்ணி படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்றதெல்லாம் இல்ல. அவனுக்கும் என்னத்தையாவது ஒரு மன உளைச்சல் கொடுத்து அவனே ஏதாவது ஃபீல் பண்ண வச்சுதான் இங்க டெஸ்ட் பண்ணி தான் மேல அனுப்புறாங்களே தவிர அப்படி ஃப்ரீயாலாம் ஒன்றும் அனுப்பல. உங்களுடைய ஊக்கத்துக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுடைய உயர்வு இருக்கும், அவ்வளவுதான். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வுன்றது போல வினை திப்பம் ஒருவனது மனத்திப்பம் மற்றைய எல்லாம் பிற. நான் ஜெயிப்பனா சார் இந்த எக்ஸாம்ல அப்படின்னு கேட்டா அந்த எக்ஸாம்ல ஜெயிக்கிறதுக்கு உங்களுடைய மன உறுதி என்ன, உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம். அந்த உள் உறுதி உனக்கு என்ன இருக்குன்றதை பொறுத்து தான் உன்னுடைய டார்கெட் ஃபிக்ஸ் ஆகுது, அதை நீ நோக்கி ஓட போற. அந்த எண்ணத்துல ஸ்ட்ராங்கா இருங்க, நிச்சயமா ஜெயிக்கலாம். வாழ்த்துக்கள். எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் ஊக்கத்தை தக்க வச்சுக்க முடியல. அதாவது ஊக்கம் அப்படிங்கிறதே நீங்க ட்ரை பண்றதுதான், அதுதான் ஊக்கமே. இதுமே புதுசா ஊக்கம்னு ஒண்ணு இல்லை. ட்ரை பண்ணிட்டாலே நீ ஊக்கமா இருக்கன்னு அர்த்தமே. புரியுதா உங்களுக்கு? அதனால ட்ரை பண்றது தான். அது பர்ஃபெக்டா அப்படியே கையில எல்லாம் வச்சுட்டு இருக்க முடியாது, ஆவரேஜ் எல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது. ட்ரை பண்ணிட்டே இருக்கிறதே ஊக்கமா இருக்கிறது தான்.
அரிய என்று ஆகாதது இல்லை, அதாவது முடியாத காரியம்னு ஒண்ணு இல்லவே இல்லை. பொச்சாவா கருவியார் போற்றி செய்யும். சில நேரங்களில் சில விஷயங்களை நம்ம செய்யணும்னு நினைப்போம், அந்த நினைச்சதை மறக்காம இருந்தா போதுமா, முடியாத காரியம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவும் ஆகிறோம் தான் எல்லா மதங்களுமே சொல்லுது. பட் அந்த நினைக்கிறதையும் மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி முன்னேறது இல்லையா? ஸோ வெற்றிக்கு டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன திட்டமிடல். அந்த திட்டமிடலை எப்படி நம்ம எக்ஸிக்யூட் பண்றோம், அந்த எக்ஸிக்யூட் பண்ணும்போது எப்படி ப்ரியாரிட்டி கொடுக்குறோம் அன்னைக்கு பொழுதுல. ஸோ நிறைய பேர் நல்ல திட்டமிடுவாங்க இல்லையா? அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, முறைப்பட சூழ்ந்து முடிவிலவே செய்வார் திறப்பாடு இல்லாதவர் அப்படிங்கிறார் வள்ளுவர். என்னதான் பிரமாதமா திட்டமிட்டாலுமே அந்த திட்டத்தை வந்து எக்ஸிக்யூட் பண்றதுக்குரிய திறமை ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொன்னா நிச்சயமா அவர் வந்து ரிசல்ட் சரியான ரிசல்ட் கொடுக்க மாட்டார். நிறைய பேர் பார்த்திருக்கேன், ரொம்ப நல்லா திட்டமிடுவாங்க, ஆனா அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது அந்த ப்ரியாரிட்டி எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எதுக்கு கொடுக்கக்கூடாது. சில நேரங்களில் தன்னுடைய தகுதிக்கு அதிகமா அவங்க திட்டமிட்டுருவாங்க. ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் படிக்கணும்னு டைம் டேபிள் போடுவாங்க. பாசிபிள் கிடையாது. நம்முடைய உடல்நிலை, நம்மளுடைய சுற்றுச்சூழல், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க, இந்த சப்போர்ட்டை பொறுத்து தான் நம்ம டைம் டேபிள் போடணுமே தவிர அதை தாண்டி நம்ம ஒரு டைம் டேபிள் போடும்போது 2 நாள் படிக்கலாம், 3 நாள் படிக்க முடியாது இல்லையா? ஸோ டைம் மேனேஜ்மெண்ட்டை பத்தி, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபை பத்தி ரொம்ப கண்டினியூவா படிச்சுட்டு இருக்கிறோம். என்னதான் இதே படிச்சு என்னதான் பண்ண போறோம், அதை பத்தியும் கொஞ்சம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரே படிப்பா இருக்குது, என்ன ராசா இப்படியே போயின்னு இருக்குது, எங்கதான் இதுக்கு ஒரு முடிவே இல்லைன்ற மாதிரி போயிட்டு இருக்கு இல்லையா? 21ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். பட் அதை பத்தியும் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். அப்படி என்ன மிகப்பெரிய நம்ம நிலைமை எப்படி இருந்தா IAS exam படிக்கிறவங்களோட நிலைமையெல்லாம் எப்படி இருக்கும், சின்ன குழந்தைங்களாம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுறாங்களே அவங்களுடைய நிலைமையெல்லாம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு அறியாத வயசுல 10th 12th சொல்லி ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து படிக்க சொல்றாங்க. அந்த பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணால போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்களுக்கு அவ்வளோ என்ன ஸ்ட்ரெஸ்ஸா இருந்த போது இல்லையா? நம்ம ரிலாக்ஸா பார்க்கலாம்.
என்னுடைய ரோல் மாடல் வந்து என்னுடைய ஓன் சாட்டிஸ்பாக்சன் தான். என்னைக்குமே நான் என் மனசுல என்ன நினைச்சிருக்கேனோ அதை செய்யணும்னு நினைச்சுதான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். சோ அதுல 1% கூட என்னால செய்ய முடியல. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய சிந்தனைகளை நான் மாணவர்களை உங்கள்ட்டையும் கேட்டுக்கிறேன், உங்களுக்கு ரோல் மாடல் நீங்க தான். ஏன்னா உங்களுடைய மனசாட்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு நேரமும் உங்களை வழி நடத்தும். அதை நீங்க கேட்டு கரெக்டா நடந்தாலே இந்த வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சிருவீங்க. அதனால நமக்குன்னு ஒரு ரோல் மாடல் நம்ம வச்சிருக்கணும்னு அவசியமே கிடையாது. நமக்கு நாம தான் ரோல் மாடல். அதனால நம்ம மனசாட்சி சொல்றதை நம்ம கேட்டாலே போதும். நான் எப்போதும் என்னுடைய மனசாட்சி சொல்றதுல 1% தான் செய்யறேனே. சோ அதுக்கே எனக்கு இவ்வளவு உயர்வு இருக்கும்போது நிச்சயமா நீங்களும் அதே போல கடைபிடிச்சீங்கன்னா வாழ்க்கையில உச்சத்தை தொடுவீங்க. வாழ்த்துக்கள். எல்லா தேச தலைவர்களிடமிருந்தும் பெருந்தலைவர்களிடமிருந்து நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு அதை மனசுக்குள்ள கொண்டு போய் உங்க மனசாட்சிப்படி நீங்க செயல்படணுங்கிறது என்னுடைய ஆசை. நம்மளால முடியுமா அப்படின்னு நம்ம என்னைக்குமே யோசிக்க கூடாது. நம்ம எடுத்த எஃபர்ட்டுக்கு நிச்சயமா நமக்கான பலன் நம்மளை தேடி வரும்.
போருக்கு போறவன் சரியான எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருக்கான், வெப்பன்ஸ் சரியான டைம்ல அடிக்கிறான், சரியான எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருக்கான், அவனால முடியாத காரியம் ஒண்ணு இருக்கா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? நம்ம சரியான நேரத்துல ஒரு செயலை செஞ்சா செய்ய முடியாத காரியம் ஒண்ணு இருக்கும் அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? அப்படி ஒரு காரியமே இல்லைன்றாரு. உனக்கு கருவியும் காலமும் சரியா அமைஞ்சா போதும். நாங்களாம் ஒரு கருவி தான், ஆசிரியர் பெருமக்கள் ஒரு கருவி தான். உங்க கையில இருக்க புத்தகங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், உங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த வழிவகைகள் எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் கருவி. அந்த கருவி தான் நமக்கு வெற்றியை தரப்போகுது. காலம் சரியான காலம். என்னதான் கருவிகள் கையில இருந்தாலும் 10 நாள் இருந்தா படிக்க முடியாது. 40 நாள் 50 நாள் ஓரளவுக்கு பொருத்தமா இருந்தா தான் படிக்க முடியும். அதான் அறிவினை என்ப உலகம் முடியாத காரியம். அறிவினைனா அரிய செயல் ஏதேனும் இருக்கிறதோ, கருவியும் காலமும் இருந்து அந்த காரியத்தை செய்யும் போது முடியாத செயல் எதுவும் இருக்கிறதோ அப்படின்னு கேள்வி கேட்கிறார். சரியான காலம், சரியான இடம்.
ரொம்ப முக்கியம். இடம் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்களுமே இந்த உலகத்தையே வெல்லணும்னு நினைக்கிறேன்னா அதுக்கேத்த காலம் வரணும், அந்த காலத்துக்காக வெயிட் பண்ணணும். இப்ப நம்ம படிக்கக்கூடிய பள்ளி பருவங்கள் எல்லாம் நம்ம வந்து சரியான முறையில நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா, அந்த காலத்தை சரியா நம்ம பயன்படுத்தி இருந்தா இந்த உலகத்தையே நம்ம வெல்லணும்னு நினைச்சா கூட நம்மளால வெல்ல முடியும். ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது நான் நோபல் பரிசு வாங்கணும்னு நினைச்சு நீ டார்கெட் பண்ணா உன்னால முடியும். இந்த உலகத்துல எந்த ஒரு உச்சத்தையும் உன்னால தொடங்க முடியும். நீ எந்த துறையை தேர்ந்தெடுக்கிற, எப்படிப்பட்ட எந்த நோக்கத்துக்காக நீ ஒரு அரசு பணிக்கு போகணும்னு நினைக்கிற, எப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்கணும்னு நினைக்கிற, அதை தான் இடம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலமும் அந்த இடமும், இங்க இடம்ங்கிறது உன்னோட எண்ணம் கூட எடுத்துக்கலாம். எங்க நீ இருக்க போற, உன்னுடைய லெவல் எங்க இருக்க போகுது, உன் தகுதியை நீ எங்க உயர்த்திக்க போற, அதுதான் இடம். அந்த தகுதியும் அந்த காலமும் பொருந்துச்சுன்னா நிச்சயமா இந்த உலகத்தையே நீ வெல்ல நினைச்சாலும் உன்னால வெல்ல முடியும் அப்படிங்கிறது தான் இந்த குறள். எங்க பருவத்தையே பயிர் செய்யுன்னு சொல்லல, காலத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு செயலை செஞ்சாதானே ஜெயிக்க முடியும். இப்ப 2 மாசம் இருக்கு, இப்ப போய் எனக்கு படிக்க முடியல, உழைக்க முடியல, கஷ்டமா இருக்குன்னு சொல்ல முடியுமா? பருவத்தோடு ஒட்ட ஒழுகல். உனக்கு நிறைய கஷ்டம் இருக்கா, பண கஷ்டம் இருக்கா? 50 நாள் 40 நாள் ஒழுங்கா உட்காந்து படி. மாசம் ஆனா 50,000 60,000. தமிழ் படித்தால் அறம் பெருகுதோ இல்லையோ, தமிழ் படித்தால் பணம் பெருகும். மாசம் 50,000 சம்பளம், அடுத்த வருஷம் இதே நேரம் வாங்க போறியா? பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராம யாருக்கும் கயிறுன்றார். காலத்துக்கேத்த ஒரு செயலை நீங்க செஞ்சீங்கன்னா அதுதான் செல்வத்தை உங்களை விட்டு போகாம கட்டி வைக்கக்கூடிய கயிறுங்கிறார். உண்மைதானே? சீசனுக்கு ஏத்த மாதிரி கடையை போடணும், அப்பதான் வியாபாரம் நல்லா இருக்கும். சீசன் முடிஞ்சு ஒருத்தர் பயிர் வச்சாருன்னா என்ன ஆகும்? கடைசி அடுத்த நேரத்துல மழை வந்துடும், பயிர் ரொம்ப போயிடும். உண்மையா இல்லையா? அதுதான் பருவத்தோடு ஒட்ட ஒழுகல்னு எப்படி அழகா வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் பாருங்க. காலத்துக்கு பொருந்த ஒரு செயலை செய்தல், செல்வத்தை நம்மை விட்டு நீங்காமல் கட்டி வைக்கக்கூடிய கயிறு. இப்ப இந்த 4 மாசம் நீங்க கஷ்டப்பட்டு படிச்சிட்டீங்கன்னா நாளைக்கு நிச்சயமா நீங்க கஷ்டப்பட மாட்டீங்க. அடுத்த தீபாவளிக்கு உங்க வீட்டுல உங்க அம்மா உங்க கையில இருந்து காசு கொடுத்து நீங்க என்ன செய்வீங்க? ட்ரெஸ் எடுத்து கொடுப்பீங்க. ஆமா, உண்மை. நீங்க யாரை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். சொந்த சம்பாத்தியத்துல நம்ம இருக்கணும் அப்படின்னு சொன்னா சீசனுக்கு கரெக்டா பண்ணணும், சரியான நேரத்துல கரெக்டான ஒரு வேலையை பார்க்கணும். அதுதான் வள்ளுவர் சொல்றாரு. காலம் அறிந்து செஞ்சோம் அப்படின்னா செல்வத்தை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழைன்னு சொன்னார் பாருங்க. யார் ஒருத்தன் ஊக்கத்தோட சரியான நேரத்துல உழைக்கிறானோ செல்வம் அவன் இருக்கிற வீடு கேட்டுட்டு வழி கேட்டுட்டு வரும். அதுல காலதாமதம் மட்டும் படுத்தக்கூடாது. அதனாலதான் அவர் சொல்றாரு பருவத்தோடு ஒட்ட ஒழுகல். இப்ப படிக்க வேண்டிய நேரம், இந்த நேரத்துல நீ உட்கார்ந்துட்டேன்னா அது பருவத்தோடு ஒட்ட ஒழுகல். நீ செல்வத்தை உன்னை விட்டு நீங்காம கட்டி வைக்கிற கயிறு அதுதான். வாழ்க்கையில் நீ கஷ்டப்படவே வேண்டாம். இந்த ஒரு 3 மாசத்துக்கு நீங்க கஷ்டப்பட யோசிச்சீங்கன்னா நாளைக்கு எத்தனை நாள் நீங்க கஷ்டப்பட போறீங்கன்றத மனசுல நினைச்சு பாருங்க. சரியா? எவ்வளவு துன்பப்பட்டாலும் பரவாயில்ல, முடிவு இன்பமா இருக்க போகுது. எடுத்த காரியத்துல பின்வாங்கிடாதீங்க, அக்கறையா படிங்க. முயற்சி. காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு படினா படிக்கணும். இல்ல நான் நைட் 3 மணி வரைக்கும் தூங்குவேன்னா அதுல ஒரு கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுது. சரியான விஷயத்தை கத்துக்கோங்க. உங்களுக்கு விரும்புறதை யாருங்க பார்க்க சொன்னா சரியானது என்னன்னு பாருங்க. காலையில 100 கொஸ்டின் படிச்சு பாருங்க. ஏர்லி மார்னிங்ல 10 மணிக்கு படிங்க, 2 மணிக்கு படிங்க, நைட்டு படிங்க. எந்த நேரம் அந்த 100 கொஸ்டின் குறைவான நேரத்துல படிக்கிறீங்க நீங்க பாருங்க. அதுதான் சரியானது. அதை விட்டுட்டு எனக்கு நைட்டு தான் நல்லா வரும் நான் படிப்பேன். காலையில படிச்சா 100 கொஸ்டின் எவ்வளவு நேரத்துல படிக்கிறேன்? அரை மணி நேரத்துல. சரி, அதே 100 கொஸ்டின் 10 மணிக்கு படிச்சா 1 மணி நேரம் ஆகுது, மத்தியானம் படிச்சா 2 மணி நேரம் ஆகுது, நைட்டு படிச்சா 1.75 மணி நேரம் ஆகுது. அப்ப விரும்புற மாதிரி படிக்கணுமா, சரியானதை படிக்கணுமா? சரியானதை படி. அரை மணி நேரத்துல 100 கொஸ்டின் எந்த நேரத்துல படிக்கிறியோ அந்த நேரத்துல தான் படிக்கணும். அதை விட்டு மனம் போல தான் படிக்கிறேன்னு படிக்கக்கூடாது. அர்த்தம் புரியுதா புரியலையா? ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும். யாரு கூட இருந்தாலும் சரி, வீட்டுல உனக்கு காசு கொடுத்து விடலாம், புக்கு வாங்கி தரலாம், உனக்கு வீட்டுல வந்து டீ போட்டு கொடுக்கலாம், காஃபி போட்டு கொடுக்கலாம், ராஜாத்தி மாதிரி உன்னை கொண்டாந்து விடலாம், கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். பிளான் கரெக்டா இருக்கணும். வெற்றிங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை, ஒரு சரியான திட்டமிடுதல், ஒரு சரியான செயலாற்றுதல். இது ரெண்டு கையில இருந்தா போதும், நீ ஜெயிச்சிருவ, உன்னை யாரும் தடுக்க முடியாது. பாத்துக்கலாம், வெற்றி நமக்கு தான், பாத்துக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, சில நேரங்கள்ல இந்த லைஃப்ல வந்து நம்ம நிறைய பேருக்கு நல்லது பண்ணுவாங்க.
ஆனா நம்ம நல்லது பண்ணிருப்போங்க, ஆனா அவங்களுக்குன்னு ஒரு பண்பு வச்சிருப்பாங்க. இந்த பாம்புக்கு, அதாவது பாம்புக்கு என்னதான் பாலை ஊத்தி கொடுத்தாலும் அது கடைசி கொத்ததானங்க செய்யும். அந்த மாதிரி நம்ம இந்த வாழ்க்கையில சில நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நிறைய நல்லது பண்ணுவோம், நம்ம நல்லதான் பண்ணிருப்போம். ஆனா அவங்க கடைசி அவங்க கேரக்டரை காட்டிட்டு போயிடுவாங்க இல்லையா? அப்ப வள்ளுவர் சொன்ன இந்த குறள் தான் எனக்கு ஞாபகம் வரும். நன்றாற்றல் உண்டும் தவறு உண்டு. நம்ம நல்லது செஞ்சா கூட அது கேடுல போய் தான் முடியும். அவனுக்குன்னு ஒரு பண்பு இருக்கு, அந்த பண்புக்கு ஏத்த மாதிரி தான் இல்லையா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்ற மாதிரி உள்ளத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத அவன் காட்டிட்டு போயிடுவான், கட்டாயம் காட்டிட்டு போயிடுவான். அப்படிதான் இந்த குறளை நான் அர்த்தமா புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு காரியத்தை சரியான வழிகள்ல நீ அனலைஸ் பண்ணி செய்யலைன்னா இதை எப்படி பாஸ் பண்ணணும் இந்த 3 மாசத்துல அப்படிங்கறத பிளான் பண்ணி டைம் டேபிள் போட்டு சரியான முறையில நீ செய்யலைன்னா பலர் நின்று உனக்கு பலர் துணையாக நின்று போற்றினும் உன் வெற்றிக்காக உதவி செய்தாலும் பொத்துப்படும் குற்றம் ஏற்படும். குற்றம் ஏற்படும்னா என்ன அர்த்தம்? தோல்விதால முடியுமா? தோல்விதான் முடியுமா? ஒரு காரியத்தை அனலைஸ் பண்ணி பண்ணணும். அப்படி அனலைஸ் பண்ணாம நீ பண்ணேன்னா நானே கூட இருந்தாலும் ஆண்டவனே கூட இருந்தாலும் நீ ஜெயிக்க முடியாது. சரியான வழிமுறை என்னன்னு பார்க்கணும். நிறைய பேர் நான் போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்களை பார்த்துட்டேன். எப்படி தெரியுமா படிக்கிறாங்க? விரும்பின பாடத்தை படிக்கிறாங்க. விரும்பின பாடத்தை படிக்கக்கூடாது ராஜா. சரியான பாடம் என்னன்னு தேர்ந்தெடுத்து படி. உன்னுடைய பலவீனம் என்னன்னு படி. பாஸ் பண்றதுக்கு என்னன்னு அதை நீ படிக்கணும். மனம் போல படிக்கக்கூடாது. மனம் போல படிச்சேன்னா அதே ரிசல்ட் தான் வரும். ஏற்கனவே பண்ற மாதிரியே பண்ணேன்னா அதே ரிசல்ட் தான் வரும். அதே ரிசல்ட் தான் வரும். நாம வந்து வெற்றி பெறதுக்கு என்ன பாடம் படிக்கணும்? சரியானது. இந்த வாழ்க்கையில நிறைய பேர் விரும்பின வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறாங்க. சரியான வாழ்க்கையை வாழணும்னு யாரும் நினைக்கல. அதனாலதான் அவங்க கஷ்டப்படுறாங்க. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படுங்கிறார் வள்ளுவர். சரியான வழிகளில் செய்யப்படாத முயற்சியானது பலர் துணையாக நின்றாலும் இறுதியில் அது ஏமாற்றத்தையே துன்பத்தையே தரும். யாரு உறுதியா இருந்தாலும் பரவாயில்ல. அழகா அவர் சொல்றாரு பாருங்க. சிலர் இன்னும் வந்து என்ன பண்ணுவான்னா சரியான வழிகள்ல சோம்பல் இருப்பான். அவனை சொல்றார் வள்ளுவர், படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மான் பயன் எய்தல் அரிது அப்படிங்கிறார். அதாவது இந்த உலகத்தை அளக்கக்கூடிய அந்த ஆண்டவனே உன் கூட இருந்தாலும் நீ சோம்பலில் இருந்தால், ஒரு மடியுடையவன், ஒரு சோம்பல் உடையவன், இந்த உலகத்தை ஆளக்கூடிய ஆண்டவனே கூட இருந்தாலும் ஒரு சோம்பல் உடையவன் எடுக்கக்கூடிய முயற்சியானது அவன் சரியா முயற்சி எடுக்காம படிச்சானா அவனுக்கு எந்த நன்மையும் கிடைக்காதுன்றார். அதான் இந்த உலகத்தையே ஆளக்கூடிய அந்த ஆண்டவனே உன் கூட இருந்தாலும் நீ முயற்சி இல்லாம இருந்தா, நீ நம்பிக்கை இல்லாம இருந்தா உனக்கு எந்த ரிசல்ட் வராது, நீ தோல்விதான் மிஞ்சும். ஆனா அதே நேரத்துல நீ துணிச்சலோட வினை திட்பம் ஒருவனது மனத்திற்பம்னு நீ உறுதியா இருந்தேன்னா அந்த ஆண்டவனே உன் கூட இல்லாட்டாலும் தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்ன்ற மாதிரி நீ நிச்சயமா ஜெயிச்சு நிப்ப. உன்னை யாராலையும் தவிர்க்க முடியாது. உனக்கு உன் மேல நம்பிக்கை இருந்தா அந்த ஆண்டவனே தேவையில்லை. ஆனா உனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லைன்னா அந்த ஆண்டவனே கூட இருந்தாலும் உன்னால எந்த காரியத்தையும் ஜெயிக்க முடியாதுங்கிறது தான் படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிதுங்கிறார் வள்ளுவர். அந்த ஆண்டவனே கூட இருந்தாலும் சோம்பலுடையவர் வாழ்க்கையில முன்னேற மாட்டார் அப்படிங்கிறார். சோம்பலை தூக்கி எறிகின்றார். அந்த சோம்பலை தூக்கி எறிகிறதும் ஒரு வகையான வழிமுறை. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும் என்றால் துன்பத்தை தான் தரும். சரியான வழிகளில் செய்யப்படாத முயற்சி. ஒரு நல்ல ஒரு வயல்ல தண்ணியை ஊத்தி வச்சு பயிரை எப்படி வளர்க்கிறோம்? பயிருக்கு தண்ணி விட்டா என்ன ஆகும்? பயிர் நல்லா வளர்ந்துரும்ல. அதே மாதிரி நீ பாட்டுக்கு அனலைஸ் பண்ணாம ஒருத்தன் போட்டி போட்டுக்கிட்டு நீ பாட்டுக்கு படிச்சேன்னா அது பகைவரை வளர்த்து விட்டுரும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு எதிரி மன்னனை வந்து ஒரு மன்னன் தாக்க போறான். எப்படி போய் ஜெயிக்கணும்னு தெரியாம அவன் பாட்டுக்கு போயிட்டானா அவனுக்கு அது நல்லா வசமா போயிடும். பவுலிங் போடுறான், பிளான் எல்லாம் போட்டானா என்ன ஆகும்? எதிரிக்கு ரொம்ப சந்தோஷம். அடிச்சா 6 பாலையும் சிக்ஸ் அடிச்சிருவான். 6 பாலையும் சிக்ஸ் அடிச்சிருவான். திட்டமிடாமல் செய்யப்படக்கூடிய ஒரு வேலை பகைவரை வளர்த்து விடும். பகைவரை வளர்த்து விடும் அப்படிங்கறத தான் இதுல அவங்க சொல்றாங்க. பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறுனா நல்ல ஒரு நீர் விட்டு பாத்தி கட்டி தண்ணியை வெளியில போக விடாம பாத்தி கட்டி வளர்க்கறதுக்கு சமமாக இருக்கிறது. நாம வந்து வகையறச் சூழாது எழுதல் அப்படின்னா ஆராயாமல் நாம ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கி நாம ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சு அந்த காரியத்துல நம்ம தோத்துட்டு நின்னோம்னா யாருக்கனே காரியத்து போறாங்க, இன்னும் கொஞ்சம் காரியத்து போக மாட்டாங்க.
அதனாலதான் அவர் சொல்றாரு, எந்த காரியத்தையும் அனலைஸ் பண்ணி பண்ணு. நீ அனலைஸ் பண்ணாம பண்ணேன்னா உன்னை ஏத்து உன்னை எவன் கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்கானா, எவன் உனக்கு பகைவனா இருக்கானா, அவன் சந்தோஷப்படுவேன், இன்னும் சந்தோஷப்படுவேன். உண்மைதானே? அதுதான் அவர் அப்படி சொல்றாரு. வகையற சூழாது அப்படின்னா சரியாக ஆராய்ச்சி பண்ணாம ஒரு காரியத்தை செய்யறது. சூழாது எழுதல் என்றால் ஒரு காரியத்தை செய்ய முற்படுறது. அது பகைவரை நாமளே வளர்த்து விடுற மாதிரி, பகைவரை நாமளே வளர்த்து விடுற மாதிரி. நமக்கெல்லாம் இப்ப காலம் சாதகம் ஆயிடுச்சுங்க, போட்டித் தேர்வு வந்துருச்சு. இந்த நேரத்துல நம்ம ஸ்பீடா இருக்க வேண்டாமா? கட்டாயமா இருக்கணும். நம்ம எதை எய்ம் பண்ணமோ அந்த எய்ம் பண்ணது இப்ப கரெக்டா கிடைக்குது. அரிய செயல் கிடைப்பதற்கு அரிதான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அப்போதே செயல்பட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இப்ப நமக்கு கிடைச்சிருக்க அந்த வாய்ப்பு விட்டுறக்கூடாது. அந்த வாய்ப்பை நமக்கு ஆக்கிக்கிடணும். எய்தற்கரிய எய்த கால் அந்நிலையை செய்தற்கரிய செயல்கிறார் வள்ளுவர். கிடைப்பதற்கு அரிதான வாய்ப்பு கிடைக்கும் போது அப்போதே செயல்பட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இப்போ படிச்சா 500 மணி நேரமோ 600 மணி நேரம் தான். மறுபடியும் ஒரு குரூப் 2 குரூப் 4 வந்ததுக்கு அப்புறம் நீ படிச்சேன்னா 5000 மணி நேரம். அடுத்த வாய்ப்புக்காக காத்திருந்து வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு இப்ப நம்புற மாதிரி அப்ப எந்த சப்போர்ட் நமக்கு கிடைக்காது. இப்பவே கிடைப்பதற்கு அரிதான வாய்ப்பு கிடைக்கும் போதே அதை நீங்க பயன்படுத்திக்கணும். காற்றுள்ள போதே துற்றிக்கொள் சொல்லிட்டேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஜெயிச்சுடுவாங்க. நிச்சயமா இது போல 5000 போஸ்டிங் மறுபடியும் போட மாட்டாங்க. இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. எப்போதுமே எந்த ஒரு நேரத்திலையுமே சான்ஸ் கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கணும். நிறைய பேர் என்னன்னா, நான் வந்து வாய்ப்பு வரட்டும், நான் என் திறமையை வளர்த்துட்டு ஜெயிச்சுக்கிறேன்றாங்க. ஆனா இந்த உலகம் உண்மையிலே யாருக்கான தெரியுமா? திறமையை வளர்த்து வச்சுக்கிட்டோம் தான் வாய்ப்பு பயன்படுத்திக்கோ. பரவாயில்ல, இப்பவும் உனக்கு கெட்டு போல. வாய்ப்பு வந்து கூட உன் திறமையை வளர்த்துக்கணும்னு நினைச்சா கூட எல்லாருமே வாய்ப்பு வந்து தான் திறமையை வளர்த்துக்கிறதால காம்படிஷன் இங்க ஒன்னா தான் இருக்கு. ஒண்ணும் கெட்டு போல. இப்போ நீ ஸ்டார்ட் பண்ணா கூட நீ ஜெயிச்சிடலாம். நம்பிக்கையோட சரியான வழிகளில் செய்யப்படக்கூடிய முயற்சியா இருந்தா உனக்கு வெற்றி நிச்சயமா.